நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ் வழி இடஒதுக்கீட்டில் தேர்வான சிறப்பாசிரியர்கள் பணி நியமன ஆணை வழங்க கோரி தமிழக முதல்வர் அவர்களிடம் கோரிக்கை விடுத்திருக்காங்க. திருக்குவளையில் தமிழக முதல்வர்கிட்ட கோரிக்கை மனுவை கொடுத்துருக்காங்க. அது என்ன அவர்களுடைய கோரிக்கை முழுமையான விவரங்களை பார்ப்போம். கடந்த 2017இல் செப்டம்பர் 23ஆம் தேதி ஆசிரியர் தேர்வு வாரியம் ஓவியம், தையல், இசை மற்றும் உடற்கல்விக்கான சிறப்பாசிரியர் போட்டித் தேர்வை நடத்தியிருக்கிறாங்க. கடந்த 2018இல் சான்றிதழ் சரிபார்ப்பு முடிச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு தேர்வு செய்யப்பட்ட அவருடைய பட்டியல் TRBயில் வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்ட பிறகு தமிழ் வழி இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. வழக்கு தொடர்ந்ததை அடுத்து இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டதாகவும் இவங்க கூறியிருக்கிறாங்க. தமிழ் வழி இடஒதுக்கீட்டில் தேர்வானவர்களை தவிர மற்ற 240 பேருக்கும் பணியாணை வழங்கப்பட்டது. எங்களுக்கு மட்டும் பணியாணை வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பணியாணை வழங்க வேண்டும்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருக்காங்க. நன்றி நண்பர்களே. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற கல்வி சம்மந்தப்பட்ட வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி.